எம்ஜிஆரும் இந்திரா காந்தி இருந்திருந்தால் eelam அமைஞ்சிருக்கும். அப்படிப்பட்டவர் வந்து இந்திரா காந்தி குடும்பத்துக்கு தீங்கு நினைப்பாரா? புலிகளை பொறுத்தவரையிலையும் ராஜீவ் காந்தியை கொலை பண்ணலை. கூட வச்சு சோனியா காந்தி உயிருக்கே ஆபத்து வந்துடும் புலிகளை அன்னு கேட்டபோது இவர்கிட்ட விசாரிக்க சொன்னாங்க. இன்னைக்கு 6 பேர் போய் பிரபாகரன் பேசலாம், பிரபாகரன் இருக்கிறார், அவர் வந்து பேசணும், பேசும்போது எல்லாம் தெரியும், வருவார். நீ 2-3 மாசம் தான் எனக்கு தெரியாத அவர் எந்த. அதுக்கு பிறகு நான் 3 தடவை அவரை போய் பார்த்துருக்கேங்க. பிப்ரவரி மாசத்துக்குள்ள இதுக்கான தெளிவு வரும். அது பிறகு பிரபாகரன் வந்து அதுக்கான விடைகள் சொல்லுவார். வருவார்னு சொல்லிட்டோம். நான் எங்களுக்கு என்ன அரசியல் ஆதாயம் இருக்கே.
வணக்கம்.
வணக்கம்.
நவம்பர் 27 மாவீரர் தினம் அனுசரிக்கப்படுற நிலையில விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனுடனான உங்க நினைவலைகளை பகிர்ந்துக்கோங்க.
கலைஞர் வந்து பிரபாகரன் என்னுடைய திருமணத்தில் தான் வந்து பார்த்தார். பாண்டி பஜார் சம்பவத்துக்கு பிறகு தான் பிரபாகரன் வெளியே தெரிகிறார். அதுக்கு முன்னாடியே அண்ணன் nedumaran உக்கு எங்களுக்கு தான் பழக்கம். அது பிறகு புலமை பித்தனுக்கு பழக்கம். எம்ஜிஆர் வீட்டுக்கு நான் அழைச்சிட்டு போனேன். ஜானகி அம்மா தான் பரிமாறினாங்க. எம்ஜிஆர் அவருக்கு கோடிக்கணக்கில் பணம் கொடுத்தார். எம்ஜிஆர் உடைய உதவி பெரிய உதவி. அவருக்கு வந்து ராஜீவ்காந்தி ஒப்பந்தம் போடும்போது கூட அமெரிக்காவுக்கு பயணம் போக வேண்டிய நேரம். அவருக்கு விருப்பம் இல்லாமல் தான் அந்த கூட்டத்துக்கு, கடற்கரை கூட்டத்துக்கு போனார் ராஜீவ்காந்தியோட. இப்படி அங்கே வந்து விடுதலை புலிகள் வெற்றியை ஈட்ட வேண்டும், அவர்களுக்கான ஒரு நாடு அமைய வேண்டும்னு எம்ஜிஆர் விரும்பினார். அதுக்குள்ளே அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டது, அமெரிக்கா போட்டால் இறந்துட்டார். பிரபாகரன் 87 நாட்டுக்கு போயிட்டார். இந்திய இலங்கை ஒப்பந்தம் போட்டாங்க இல்லையா, 77லேருந்து 87 வரைக்கும் என் கூட பழக்கம், நல்ல பழக்கம், அண்ணன் nedumaran கணக்கும். இப்படியான சூழ்நிலையில் அவர் எம்ஜிஆருடைய ஆதரவு வந்து பெரிய ஆதரவு, பெரிய ஆதரவு. அன்னைக்கு கூட இந்த வயர்லெஸை பறிச்சுட்டாரு, அதை பறிச்சுட்டாரு, எம்ஜிஆர் தான் பறிச்சிட்டா. எம்ஜிஆர் பறிக்கலை, மத்திய அரசு எம்ஜிஆருக்கு தெரியாம இங்க இருக்க மோகன்தாஸ்ன்னு ஒருத்தர் இருந்தார், ஆமா, அவர் செஞ்ச வேலை.
டிஜிபி.
அது பிறகு எம்ஜிஆர் உடனே கொடுக்க சொல்லிட்டார். அதை குற்றம் சொல்லுவாங்க எம்ஜிஆர் மேல. எம்ஜிஆரும் இந்திரா காந்தி இருந்திருந்தால் eelam அமைஞ்சிருக்கும். ஒரு நாள் என்கிட்ட பிரபாகரன் சொன்னாருங்க, இன்னைக்கு 6 பேர் போய் பிரபாகரன் பேசலாம், அவர் வந்து இந்த 2 பேரும் இருக்கணும்னு விரும்பினார்.
அப்போ ராஜீவ் படுகொலையில புலிகளுக்கு பங்கு இருக்கா?
இல்லவே இல்லை. அவர் என்னைக்கும் என்கிட்ட ஒரு நாள் ஒரு உதாரணம் சொல்கிறேன். பாண்டிபஜார் சம்பவம் 15 நாளைக்கு ஒரு தடவை இங்கே வழக்குக்கு வரணும். 7th additional court, ஹைகோர்ட்டில் 7th additional court. அந்த எஸ்சி நம்பர் கேஸ் முதல்ல உங்களுக்கு சொல்கிறேன், 1000 பேர் இதெல்லாம் சொல்ல முடியுமா? இல்ல. எஸ்சி நம்பர் 8/1983 விசாரணைக்கு வர்றாரு. 15 நாளைக்கு ஒரு நாள் கோர்ட்டுலாம் முடிச்சுட்டு வர்றாரு. நானும் கோர்ட்டு வேலையை முடிச்சுட்டு ஒரு 5:30க்கு வந்துட்டு அவருக்கு அப்போ திருவள்ளூர் பஸ் ஸ்டாப் இருக்கு இல்லையா, பேருந்து நிலையம் மதுரைக்கு பஸ்ஸில் தான் போவார், ட்ரெயின்லாம் போக மாட்டார். அங்கே ஹைகோர்ட்டுக்கு பின்னாடி அந்த ராஜா அண்ணாமலை மன்றத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கும். அவர் வந்து பிறகு சாப்பிட்டுட்டு பிறகு ஆட்டோ பிடிச்சி 8 அவராக தனியாக போயிடுவார். 8 மணிக்கு 8-9 மணிக்கு பஸ் ஏறி போகணும். நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். அன்னைக்கு சொன்னார், அன்னைக்கு இந்திரா காந்தி இருக்கிறாங்க, இந்திரா காந்தி உயிரோடு இருக்காங்க, சீக்கியர் கொல்லலை, 84 தான் சாகடிக்கப்படுறாங்க. அண்ணே என்கிட்ட சொன்னார், இந்திரா காந்தி அம்மா இருக்காங்கண்ணே, எப்படியும் ஈழத்தை எங்களுக்கு பெற்று தருவாங்கண்ணே. வங்கதேசத்தை எப்படி 71 பெற்று தந்தாங்களோ, கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் என்பதை வங்கதேசம் பங்களாதேசை பெற்று தந்தார்களோ, அது மாதிரி எங்களுக்கு ஈழத்தை பெற்று தருவாங்க. இங்கே அண்ணன் எம்ஜிஆரும் இருக்கிறார். அப்போ எம்ஜிஆர் நல்லா தடகாத்திரமாக இருக்கார். அதனால் எங்களுக்கு மாநிலத்திலையும் எந்த கஷ்டமும் இல்லை, பெற்று தருவாங்க. அதுபோக இந்த பரப்புரைக்கு அண்ணன் nedumaran உங்களை போன்ற ஆட்கள் இருக்கீங்க. நிச்சயமாக எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குண்ணே, eelam மலர்ந்துரும்னு. அப்படி மலர்ந்தா யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தில் eelam அமைகின்ற நாள் அதை துவக்கி வைக்க தொடங்கி வைக்க இந்திரா அம்மா வருவாங்க. பலாலி விமான நிலையத்தில் சிவப்பு கம்பளம் விரித்து எதிரிலிருந்து நான் இந்திரா காந்தி அம்மா வர்றதை வரவேற்பேனே. அந்த வரிசையில் எம்ஜிஆர் வருவாருன்றேன், அண்ணன் nedumaran வருவார், நீங்களும் வருவீங்க என்னை சொல்கிறாரு. அதே மாதிரி உங்களுடைய தோழி, நீண்ட கால தோழி, உங்கள் என்னை அனிதா பிரதாப் மூத்த பத்திரிகையாளர், டைம்ஸில் கேம்ஸ்லாம் இருந்தாப்புல வெளிநாட்டு, இவங்கெல்லாம் வருவாங்கண்ணே அன்னு சொல்லும்போது கண்ணீர் வடிச்சு சொன்னார். எங்களுக்கு நாங்கள் இந்திரா அம்மா வாங்கி தருவாங்க. அப்படிப்பட்டவர் வந்து இந்திரா காந்தி குடும்பத்துக்கு தீங்கு நினைப்பாரா? தீங்கு நினைப்பாரா? அந்த ஜேஎன் தீட்சித் தப்பு பண்ணிட்டார். அப்படி இருந்தால் ராஜீவ் காந்தி கூட அப்போ இந்த நேரத்தில் என்ன ஆச்சு, ஒரு நல்ல புரிதலோடு வரணும் தான் நினைச்சார். அது தப்பா ஜேஎன் தீட்சித்தும் ரமேஷ் பண்டாரி, அதாவது வெளியுறவுத்துறை அதிகாரிகள், ஜெயவர்தா கிட்ட நெக்லஸே வாங்கிட்டார் ஊழலா அன்னு ஹிந்துஸ்தான் டைம்ஸ் எழுதுனது. அந்த நேரத்தில் இந்தியன் எக்ஸ்பிரஸோ ஹிந்துஸ்தான் டைம்ஸோ எழுதுனது. அது அறிக்கையாகவே nedumaran அப்போ விட்டார். அதனால இதெல்லாம் வெளியே பல விஷயம் தெரியும், இன்னைக்கு 1000 பேசுவாங்க. சிக்கல் இருக்கும்போது இந்த அதிகாரிகளுடைய கருத்தை கேட்டார். இவர் இண்டிபெண்டாக இருந்திருந்தா அண்ணன் nedumaran வர சொல்லி பேசியிருந்தா என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் பழைய காங்கிரஸ்காரர் தான், ஏன் காங்கிரஸ் நீங்கள் வெளியே போனீங்க, ஏன் எங்கள் அம்மா உங்களை வெளியே அனுப்புனாங்க அன்னு கேட்டால் அவர் சொல்லியிருப்பார். அதுக்கான வாய்ப்புகள் ராஜீவ்காந்தி உருவாக்கிக்கல. இப்போ இந்த இடத்துல ஒன்று நான் பதிவு பண்ணுறேன். அண்ணன் nedumaran என்கிட்ட சொல்லலை, அண்ணன் அவர் சொல்லலை, ஆனால் நான் கேள்விப்பட்டேன். இன்னைக்கு அவர் யார் பேர், ஜட்ஜ் ரத்னவேல் பாண்டியன் ரிலேட்டிவ் ஒருத்தர் இருந்தார், இந்த காங்கிரஸ் கட்சியில் இருந்தார், நல்ல பேர், முனூர் பாஷாவும் இருக்கிறார். கூட வச்சு சோனியா காந்தி உயிருக்கே ஆபத்து வந்துடும் புலிகள் அன்னு கேட்டபோது இவர்கிட்ட விசாரிக்க சொன்னாங்க. யார்?
nedumaran.
ஆமாம், அப்படியெல்லாம் இல்லைங்க. புலிகளை பொறுத்தவரையிலையும் ராஜீவ் காந்தி கொலை பண்ணலை. நானே கிட்டத்தட்ட 25 விஷயங்களை எழுதியிருக்கிறேன். இப்படியாக இருக்கும் பொழுது புலிகள் ஒரு காலம் இந்திரா காந்தி குடும்பத்துக்கு கெடுதல் நினைக்க மாட்டாங்க. இங்க இருக்கவங்க இவர் யாரு, அந்த கார்த்திகேயன் ஒரே புள்ளி வந்து விடுதலை புலி தான் வச்சார். இவர் வந்து யாசர் அரஃபட் சொல்றதை கேட்டாரா? யாசர் அரஃபட் சொன்னார் ராஜீவ்காந்தியிடம், you care be careful, உன்னைய அழிக்கிறதுக்கு ஒரு பிளாட் நடக்குது, சர்வதேச பிளாட். அதை விசாரிக்கல இல்லை, அது என்ன விசாரிக்கல? சந்திராசாமி விசாரிச்சாங்களா? ஒரே புள்ளி விடுதலை புலி பிரபாகரன். இந்த கார்த்திகேயன் அதில் தான் இருந்தார் ஒழிய வேற எதையுமே விசாரிக்கலையே. ஒரு கொலை குற்றம்னா பலதரப்பான விஷயங்களை பல சூழல்களை விசாரிக்கணும்ல, அது விசாரிக்கல. ஒரே புள்ளி விடுதலை புள்ளி. அவங்களும் பாவம் நொறுக்கி போயிட்டாங்க, நாட்டுக்கு போயிட்டாங்க. அவங்களும் பதில் சொல்ல முடியாது. இது வந்து தனி நாடு, அது அவங்க அங்கேயும் நெருக்கடி இங்கேயும் மொத்தத்துக்கு 2 அடி பக்கம் அடி. அவங்க வந்து இந்திரா குடும்பத்துக்கு ஒரு காலம் பிரபாகரன் கெடுதல் நினைக்க மாட்டார்.
Seeman உக்கும் பிரபாகரனுக்கும் ஏதாவது தொடர்புண்டா?
நான்லாம் 77லேருந்து 87 பிறகு நெருக்கங்க, என் கூட தங்கியிருந்தவங்க. நான் சினிமா பார்த்தவங்க, எனக்கு தெரியாத அவர் எந்த. அதுக்கு பிறகு நான் 3 தடவை அவரை போய் பார்த்துருக்கேங்க. 87க்கு பிறகு நாட்டில் போய் 3 தடவை பார்த்துருக்கேன். அண்ணன் nedumaran நெருக்கங்க. இருந்தாலும் இவர்கிட்ட தான் கேட்பாங்க, நீங்கள் அவங்களுக்கு எந்த விதத்தில் இருந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. காலம் பதில் சொல்லும். நாங்கள் என்ன சொல்ல, பிரபாகரன் இருக்கிறார், அவர் வந்து பேசுவார், பேசும்போது எல்லாம் தெரியும். பிரபாகரன் இருக்கிறார், வருவார், நீ 2-3 மாசம் தான்.
பிரபாகரன் இருக்காருங்கிறீங்களா?
அதான் நானும் nedumaran சொல்லிட்டே இருக்கமே, kasi anandan உம் இன்னைக்கு இல்லையா, நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டேன். பிப்ரவரி மாசத்துக்குள்ள இதுக்கான தெளிவு வரும். அதுக்கப்புறம் பிரபாகரன் வந்து அதுக்கான விடைகள் சொல்லுவார். போதுமா?
அப்ப பிரபாகரன் வர்றது உறுதின்னு சொல்றீங்களா?
ஏங்க நான் தான் இன்னையிலேருந்து ஒரே nedumaran சொல்றாரு, நான் சொல்ற காசி 3 பேர் எங்களை விட பிரபாகரன் ஆதியிலிருந்து பிறந்தாங்க. நாங்க தம்பின்னு அவர் கூப்பிடுவோம். அவர் பேர் கரியாளன், என் கூட தங்கியிருந்தவர். மதுரையில nedumaran வீட்டுல தங்கியிருந்தாரு. வருவார்னு சொல்லிட்டோம். நான் எங்களுக்கு என்ன அரசியல் ஆதாயம் இருக்கு? நாங்க வந்து பல கட்சிகளுக்கு முட்டு கொடுத்து நாங்க தான் சீரழிஞ்சு போயிருக்கோம். திமுக மதிமுக முட்டு கொடுத்துட்டு எங்களுடைய இளமையும் காலத்தையும் எல்லாத்தையும் அழிச்சிட்டு எங்க ஐநா சபைக்கு வேலைக்கு போக வேண்டியவன், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக வேண்டியவன், இல்லை ஒழுங்கா மூப்பனார் அட்ஜஸ்ட் பண்ணி காங்கிரஸ் இந்த எம்பியா இருப்பேன். தவறான ஒரு முடிவுனால நாங்க பாதிக்கப்பட்டோம். அப்படி ஆயிருந்தா பிரபாகரனுடைய ஆதரவு குறம் வேற மாதிரி இருக்கும் இல்லையா?